بسم الله الرحمن الرحيم.
அல்லாவின் திருப்பெயரால் ஆரம்பிக்கிறேன். அவர் மிக கருணையுள்ளவன் மிக இரக்கமுள்ளவன். இவ்வசனம் நம் வாழ்க்கையில் ஒரு அடிப்படை விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறது. ஒவ்வொரு செயலையும் நாம் அல்லாவின் பெயரில் தொடங்க வேண்டும் என்பதே இதில் உள்ள முக்கிய நோக்கமாகும்.
الحمد لله رب العالمين.
அனைத்து புகழும் உலகத்தின் இறைவனுக்கே உரியது. இங்கு அல்லாவின் முழுமையான புகழை காண்கிறோம். உலகம் முழுவதும் அடிக்கடி நாம் மனிதர்களை புகழ்வதை பார்ப்போம். ஆனால் மிக பெரிய புகழும் நிரந்தரமான புகழும் ஒருவருக்கே சொந்தமானது, அது அல்லாஹ்வுக்கே.
الرحمن الرحيم.
ரஹ்மான் என்பது எல்லா உயிரினங்களுக்கும் அருள் வழங்குபவனை குறிக்கும். ஆனால் ரஹீம் என்பது விசுவாசிகளுக்கு மேலும் அதிகமாக அருள்புரிவதை குறிப்பதாகும்.
مالك يوم الدين.
இறுதி நாளின் முழு அதிபதி அல்லாஹ்வே. மறுமை நாளில் முடிவு செய்யும் அதிகாரம் ஒருவருக்கே, அல்லாஹ்வுக்கே. இங்கு மறுமை நாள் என்பது கியாமத் என அழைக்கப்படும் எல்லாவற்றிற்கும் முடிவாக இருக்கும் நாள். இது உலகின் முடிவு மற்றும் புதிய ஒரு உலகின் ஆரம்பம். இஸ்லாத்தில் மறுமை நாள் என்பது நிச்சயமாக நிகழும் ஒரு உண்மை என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.
إياك نعبد وإياك نستعين.
நாம் உமக்கே மட்டுமே வழிபடுகிறோம், உம்மிடமே மட்டுமே உதவி நாடுகிறோம். இறைமையிலும் வழிபாட்டிலும் ஒரே ஒருவரை மட்டுமே நாட வேண்டும். நாம் தொழுகையில் நேராக அல்லாஹ்விடம் நேரடியாக பேசும் அளவிற்கு உயர்வோம், எந்தவொரு இடைத்தரகருமின்றி.
اهدنا الصراط المستقيم.
எங்களை நேரான பாதையில் வழிநடத்துவாயாக. இது முஸ்லிம்கள் தினமும் அல்லாஹ்விடம் செய்யும் மிக முக்கியமான வேண்டுகோள். நாம் வாழ்க்கையில் எந்த பாதையில் செல்ல வேண்டும் என்று. எது உண்மையான வழி? நாம் யார் வழியை பின்பற்ற வேண்டும்? இதற்கே பதிலாக.
صراط الذين أنعمت عليهم
இறைவன் அருள் புரிந்தவர்களின் பாதை என்கிறார் அல்லாஹ்.
غير المغضوب عليهم ولا الضالين.
எங்களை நீ அருள் புரிந்தவர்களின் வழியில் நடத்துவாயாக. உன் கோபத்திற்குள்ளானவர்களுடைய வழியிலும் வழிதவறியவர்களுடைய பாதையிலும் செல்லாமல் பாதுகாப்பையாக. இந்த பிரார்த்தனையில் நாம் அல்லாஹ்விடம் வேண்டுவது நமக்கு வழிகாட்டல் மட்டும் அல்ல, எந்த வழி சரி என்றும் எந்த வழி தவறு என்றும் தெளிவாக அறிந்து கொண்டு. நம்மை சரியான பாதையில் நிலைத்திருக்கச் செய்வதற்கும் உதவுமாறு வேண்டுவோம்.